வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஐபி நகர் விஸ்டால தான் இருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா tiruppur பெருமாநல்லூரில் இருக்க கணக்காம்பாளையத்தில் லொக்கேட் இருக்கு. வாங்க உள்ளே போய் சைட் செக் பண்ணிடலாம். நம்ம சைட் ஏதோ காட்டுக்குள்ள இருக்குன்னு நீங்களும் நினச்சிக்க வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சைட்டை சுற்றி ஒரு நூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் தான் நம்ம சைட்டே லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம விஐபி நகர் விஸ்டால பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஃபீட் தார் ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனித்தனியாக ட்ரீ பிளான்டேஷன், வாட்டர் பைப்லாம் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து சிசிடிவி சர்வேலன்ஸ் கேமரா இருக்குது. இந்த விஐபி நகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செக்யூர்டான ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாக இருக்கும். நம்ம சைட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா Vigneshwara Vidyalaya matric higher secondary school and K M C public school and K M C law college ready ஆகிட்டு இருக்கு. அண்ட் கேஎம்சி லா காலேஜ் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அரசினர் மேல்நிலை பள்ளி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இருக்குது. அதனால உங்கள் சில்ட்ரன்ஸோட ஃபியூச்சரை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்ல. அண்ட் நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கும் பக்கம் அண்ட் avinashiக்கும் பக்கம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா Perumanallur bus stop and Salem highways இருக்குது. அதை நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். என்னடா ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கான், ரேட்டே சொல்ல மாட்டான்னு யோசிக்கிறீங்க. வாங்க ரேட்டாக சொல்லிடுறேன். நம்ம விஐபி நகர் விஸ்டால பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பத்து லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஒன் பிஹெச்கே வந்து முப்பத்தி மூணு லட்சம் ரூபா ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் டூ பிஹெச்கே வந்து நாற்பத்தி ஒன்பது லட்சம் தான் ஸ்டார்ட் ஆகுது. எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இவங்களே பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா tiruppur வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the leading சிட்டியாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து உங்களோட அமௌண்ட் வந்து நீங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது ரீசேல் வேல்யூ வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும்.